கொடைக்கானலில் நகர்ப்பகுதிகளிலும் குடியிருப்பு பகுதிகளிலும் அதிகமான எண்ணிக்கையில் வனவிலங்குகளின் தாக்குதல்களும் உயிர் பலியும் ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க கோரி மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக மாவட்ட வனத்துறை அலுவலகம் முன்பு போராட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நகர் பகுதியில் அமைந்திருக்கும் மாவட்ட வன அலுவலகம் முன்பு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் கொடைக்கானலில் நகர்ப்பகுதிகளில் வனவிலங்குகளின் தாக்குதல்களில் இருந்து பொதுமக்களை பாதுகாக்க வலியுறுத்தியும், சுற்றுலா பயணிகளின் பணத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டிருக்கும் வனத்துறை சுற்றுலா பயணிகளின் அலைக்கழிப்பை தவிர்க்க வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய வேண்டும் என்றும், வனவிலங்குகளால் தாக்கப்பட்டு உயிரிழந்த குடும்பத்திற்கு நிவாரணத் தொகை வழங்கப்பட வேண்டும் என்றும், கொடைக்கானலில் குடியிருக்கும் பொதுமக்கள் அச்சத்துடன் வீட்டை விட்டு வெளியே வரும் அவல நிலைமை ஏற்பட்டுள்ளது. எனவே மேலும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட வன அலுவலகம் முன்பு மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக போராட்டம் நடைபெற்றது. மேலும் வனத்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தவறும் பட்சத்தில் பொதுமக்களை திரட்டி மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக வனத்துறை அலுவலகம் முன்பு மாபெரும் போராட்டம் நடைபெறும் என்றும் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க போராட்ட குழுவினர் கலைந்து சென்றனர். News twenty one தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.